ஹாய் காய்ஸ், இன்றைக்கி காலையில் என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா வரகு நூடுல்ஸ் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கல்லுப்பு போட்டு அப்புறம் இந்த வரகு நூடுல்ஸை அப்படியே போட்டு தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ், கொடை மிளகாய் இதெல்லாம் நல்லா கட் பண்ணி வச்சுட்டு ஆயில் ஊற்றி இது ரெண்டை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வரகு நூடுல்ஸ்லேயே ஒரு சின்ன பேக்கெட்டில் மசாலா பொடி கொடுத்துருந்தாங்க. அந்த மசாலா பொடி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். அப்புறம் இந்த வேக வச்ச நூடுல்ஸையும் நல்லா போட்டு கொஞ்சம் ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் அப்படியே விட்டுட்டு க இறக்குற பக்கம் வரையில் கொஞ்சம் மிளகுத்தூள் அதை தூவி இறக்குனேன். அப்புறம் இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. இந்த மசாலா டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ஆனால் நல்லா இருந்தது டேஸ்ட்டு. அதை நாங்கள் அப்படியே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மத்தியானம் லஞ்சு தான் ரெடி பண்ணியிருந்தேன். அது என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, ரசம், கத்திரிக்காய் பொரியல், சம்மந்தி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரெட் அல்வா. இதுதான் ரெடி பண்ணி நாங்கள் மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பிட்டோம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், ஃபாலோ எல்லாருமே பண்ணிடுங்க.